ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு மழலையின் கற்பனைக்குள் நட்பின் மந்திர வனத்திற்குள் போக போகிறோம். இது ஒரு கதை இல்லை, ஒரு அற்புத உலகத்தின் கதையின் கதவுதான். ஒரு வனத்தின் ஓரத்தில் பெரிய வேப்ப மரத்தின் கீழ் வாழ்ந்தது ஒரு மின்னி என்ற புத்திசாலி எலி. சின்னதா இருந்தாலும் அதற்குள் ஒரு பெரிய கனவு இருந்தது. மின்னி சொன்னால், நம்ம வனத்துல பல மரங்கள், பூக்கள், விலங்குகள் இருக்குது. ஆனா அது போதாதுங்க. நான் ஒரு நாள் அந்த மந்திர வனத்தை பார்க்கணும். அதுல பேசும் மரங்கள், பாடும் பூக்கள் இருக்குமாம். அப்போது அருகிலிருந்த தனது நண்பர் சிலி குரங்கு துள்ளி துள்ளி வந்தது. மின்னி, உனக்கு பழைய கதைகள் பிடிக்குதுன்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி வனம் கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. நாம போய் தான் ஆகணும். அவர்கள் நண்பர் தாது தவளை ஒரு சிந்தனையாளர். நம் அடுத்த பயணம் அங்கேதான். ஆனா இந்த பயணம் எளிது அல்ல. உள்ளே நுழையவே ஒரு நட்பு தேர்வு, ஒரு மனப்பான்மை சோதனை இருக்குமாம். மூன்று நண்பர்களும் பயணத்தை தொடங்கினார்கள். வழி முழுக்க பல சோதனைகள். முதல் தடையாக ஒரு நீண்ட பாலம், கீழே ஆழமான பள்ளத்தாக்கு. அதனை பார்த்த மின்னி, எனக்கு பயமா இருக்கு. உடனே சிலி குரங்கு, மின்னி, உனக்கு நம்பிக்கை இருக்கு, என் தோளில் ஏறிக்க, நாம் சேர்ந்து கடக்கலாம். தாது தவளை அப்படியே கையில் மழலையாய் மின்னியை தூக்கி எடுத்தான். அந்த தருணம் நட்பின் முதல் மந்திரம் உதவி. அவர்கள் அந்த பாலம் கடக்க மரங்கள் சில தாமரை மலர்களை விரித்தன. வானம் கூட வண்ணத்து பூச்சிகளை அனுப்பியது. உங்கள் நட்பால் திறக்கப்படும் பல கதவுகள் என்று ஒரு பழைய மரம் பேசினது.
அடுத்த பகுதியில் அவர்களுக்கு முன்னே ஒரு தெரியாத புல்வெளி. எதுவும் தெரியவில்லை, வழியும் இல்லை, ஒளியும் இல்லை. உடனே மின்னி, எதுவுமே தெரியல. அதற்கு தாது, இது ஒரு சோதனை மின்னி, நம்மீது உள்ள நம்பிக்கையால் தான் வழி தெரியும். சிலி குரங்கு தனது கண்களை மூடிக்கொண்டான். நாம் ஒன்றாக இருந்தால் பாதை தானாக வெளிச்சம் தரும். அந்த சமயத்தில் கீழ் மண்ணிலிருந்து ஒளி வந்தது. அது துளி துளியாய் மேல் எழுந்து வழிகாட்டியது. நட்பின் இரண்டாம் மந்திரம் நம்பிக்கை. பின்னர் அவர்கள் வந்த இடம் ஒரு பழவனம். விதவிதமான பழங்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு பழமே, அதுவும் வேற வேற வகையான பழங்கள் கிடைத்தது. மின்னி சிலியிடம், உன் பழம் ரொம்ப சுவையா இருக்கு போல, எனக்கும் கொடுப்பாயா? அதற்கு சிலி, மின்னி, இது நம்முடைய பழம்னு நினைக்காம எல்லோருக்கும் ஒவ்வொன்றாக பகிரணும். அந்த நேரம் பழம் மரம் ஒன்று தானாகவே பேச ஆரம்பித்தது. பகிரும் பழம்தான் உண்மையான மகிழ்ச்சி தரும். அவர்கள் பழங்களை பகிர்ந்தனர். மரங்களெல்லாம் கரகாட்டம் ஆடியது, பூக்கள் பாடியது. நட்பின் மூன்றாம் மந்திரம் பகிர்வு. அடுத்த பகுதியில் மண்ணில் நிறைந்திருந்தது வெள்ளை சிறிய கற்கள். சிலி குரங்கு எல்லாவற்றிலும் பாய்ந்து ஓடியது. நான் தான் இதுல வேகமா ஓடக்கூடியவன், எல்லாம் எளிது. அந்த நேரம் ஒரு கல் மெதுவாக தட்டி கீழே விழுந்து சிலி காயமடைந்தான். மின்னி, தாது இருவரும் சேர்ந்து அதை காப்பாற்றினர். தாது சொன்னான், நாம் எதையும் செய்யலாம், ஆனா அது அகந்தையுடன் இல்லை, பணிவுடன் இருக்கணும். வானத்தில் எழுந்த ஒளி எழுதியது, அன்பும் பணிவும் அந்த வனத்தின் நுழைவு சாவி. நட்பின் நான்காம் மந்திரம் அகந்தையற்ற அன்பு.
அவர்கள் இறுதியாக வந்த இடம் ஒரு பெரிய சிறை. உள்ளே அடைக்கப்பட்டிருந்தது மாய பறவை. பறவை அவர்களிடம், நீங்கள் எனக்காக என்ன செய்வீர்கள் என்று கேட்டது. மின்னி சொன்னாள், நாங்கள் எதையும் செய்ய தயாராயிருக்கிறோம். ஆனா ஒருவருக்காக மற்றொருவரை தியாகம் பண்ண மாட்டோம். அதற்கு தாது, நாங்கள் மூவரும் ஒன்றாக இருக்கணும், அதுதான் நம் வலிமை. அந்த நேரம் சிறை அழிந்து பறவை பறந்தது. வானத்தில் மின்னல் போல ஒளி வந்தது. உண்மை புதையல் நீங்கள்தான். உங்களுடைய நட்பு, நம்பிக்கை, பகிர்வு, பணி, இதுவே நம்ம வனத்தின் சக்தி. மின்னி, சிலி, தாது மூவரும் வனத்திற்குள் திரும்பினர். அவர்கள் இன்று எல்லோருக்கும் ஒரு பாடம் சொன்னார்கள். நண்பர்களே, உங்கள் நட்பை மதியுங்கள். ஒருவருக்கொருவர் உதவுங்கள், பகிருங்கள், பணிவுடன் இருங்கள். ஒருபோதும் அகந்தையுடன் இருக்க வேண்டாம். அந்த நாள் முதல் வனம் மாறியது. பூக்கள் பேசத் தொடங்கின, மரங்கள் பாடத் தொடங்கின. ஏனெனில் அந்த நட்பு மந்திரம் இயங்க தொடங்கியது. நட்பு என்பது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உலகம். அந்த உலகத்தை நல்ல மனதுடன் பகிர்ந்தால் அதுவே உண்மையான புதையல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.